அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஆசிரியர் தகுதி தேர்வு 2022 அக்டோபர் 14ஆம் தேதி காலை செஷன், மார்னிங் செஷன் நடந்தது. பேப்பர் ஒன்னோட இங்கிலீஷ் கொஷின்ஸ் 30 கொஷின்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Identify the speaker of this statement. I wonder whether it's a cyclone, the sound of it scares me. இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து அம்மம்மா அப்படின்றவங்க சொல்லுவாங்க. இது எந்த புக்கில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் டேர்ம் 3 அந்த புக்கில் வந்து ஐசிடி கார்னரில் கொடுத்துருக்குறாங்க. Which is not the rhyming word of the following? Root, shoot, loot. இது எல்லாமே லாங் வவல் சவுண்டு. இது வந்து ஃபுட் அப்படின்னு சொல்லுவோம். இது ஷார்ட் ஓ சவுண்டு. ஸோ இது வந்து ரைமிங் வேர்ட் கிடையாது. இது மூணும் same rhyming word. Match the following. Brought to book, The Jungle Book, That Sunday Marina, Sunday Morning, Childhood in Malabar, a Memoir. இதெல்லாம் புக்ஸு, இதெல்லாம் ஆத்தர்ஸ் நேம். ப்ராட் டு புக் வந்து Madhumita Gupta, Jungle Book Rudyard Kipling, Sunday Morning Savita Singh, Childhood in Malabar Kamala Das. So option A வந்து இதுக்கு ரைட் ஆப்ஷன். நம்ம இங்கிலீஷ் புக் எடுத்து 3 டேர்முக்குள்ளே இங்கிலீஷ் புக்கை எடுத்து ஆத்தர் நேமு, ஆத்தர் ஹிஸ்ட்ரி, இப்போ தமிழ் ஆசிரியர் குறிப்பு படிப்போம். செய்யுள் பகுதியிலலாம் பாடப்பகுதியில் ஆசிரியர் குறிப்பு படிப்போம். அதே மாதிரி இங்கிலீஷ்லேயும் அதெல்லாம் கேதர் பண்ணி நம்ம ஒரு ஹிண்ட்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும் ஆன்சர் பண்ணுறதுக்கு. இந்த கொஷின்ஸ்லலாம் ஆத்தர்ஸ் பற்றி நிறைய வந்துட்டுருக்கு. ஒரு ஒருத்தவங்க என்ன செஞ்சாங்க, போயம் எழுதினவங்க யார், என்ன போயம் எழுதுனாங்க, அதில் இருக்கிற லைன்ஸை கொடுத்து இதை எழுதுனது யாருன்னு கேட்குறாங்க. அடுத்தடுத்த கொஷின்ஸ் பார்ப்போம். ஸோ நம்ம வந்து ஸ்கூல் புக்ஸை கண்டிப்பாக படித்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். ப்ரோஸ் அண்ட் பொயட்ரி கிராமர் படிக்கிறதோடு இல்லாமல் ப்ரோஸ் அண்ட் பொயட்ரி யார் எழுதுனது அவங்களோட டீட்டெயில்ஸும் படிக்கணும். இது இந்த கொஷின் பாருங்களேன். Who invented over 1700 of our common words? நம்ம பயன்படுத்துகிற இங்கிலீஷ் வேர்ட்ஸில் 1700 வேர்டு வந்து கண்டுபிடிச்சது யார்? By changing nouns into verbs, changing verbs into adjectives, connecting words never before used together, adding prefixes, suffixes and devising words wholly original. இது எல்லாமே இந்த 1700 வேர்ட்லேருந்து தான் நம்ம எல்லாமே மாற்றி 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 செஞ்சிட்ருக்கோம். இதெல்லாம் கண்டுபிடிச்சது யார் அப்படின்னா William Shakespeare. The word bifurcates can be replaced by divided into two separate parts. Arrange the following jumbled words in right order to form a meaningful sentence. Let us then that can run make a robo, it said. எல்லாம் கலந்து கலந்து கொடுத்துருக்குறாங்க. நம்ம இது ஒரு ஆர்டராக பண்ணணும். Let us make a robo that can run அப்படின்றது ஒரு nominal sentence. Okay. Then it saidன்றதை first சேர்த்துக்கிறோம். Then it said, let us make a robo that can run. So BEADC.
Option D. That hears the sweetest music. What figure of speech is used in the above line? இதில் வந்து என்ன பயன்படுத்தியிருக்கிறாங்க ஃபிகர் ஆஃப் ஸ்பீச்? இமேஜினரியா, பெர்சனிஃபிகேஷனா, சிமிலியா, மெட்டஃபோரான்னு கேட்டிருக்கிறாங்க. மியூசிக்கை பற்றி சொல்கிறாங்க. அந்த மியூசிக் வந்து ஸ்வீட்டஸ்ட் மியூசிக்னு சொல்கிறாங்க. அதை படிக்கும்போதே நமக்கு ஸ்வீட் ஞாபகம் வரும். ஸோ இது வந்து இமேஜினரி, இமேஜரி. இது போயம்லேருந்து கொடுத்துருக்காங்க. The woods are lovely, dark and deep, but I have promises to keep and miles to go before I sleep, and miles to go before I sleep. Who wrote these lines? Robert Frost. If code word for sunny smiles in TVMMZ TNLFT, choose the code word for dusty feet. First இதை எழுதிடுவோம். இதில் ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்குது. சன்னி ஸ்மைல்ஸுக்கு TVMMZ TNLFT அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இங்கே 6 லெட்டர்ஸ் இருக்குது, ஆனால் இங்கே 5 லெட்டர்ஸ் தான் இருக்குது. சரி, இதை ஒமிட் பண்ணிடுவோம். இதை வந்து எப்படி இருக்குன்னு கம்பேர் பண்ணி பார்ப்போம். எஸ், அடுத்தது டி, யூ, வி, ஒய், இசட். இந்த ரெண்டு டபுள் லெட்டர் மட்டும் ப்ரீவியஸ் லெட்டருக்கு வந்துடுது. எண்ணுக்கு முன்னாடி இருக்கிற லெட்டர் தான் எம், அதாக மாறுது. மிச்சம் எல்லாமே ப்ரொசீடிங்ஸ் லெட்டர்ஸ்க்கு தான் வருது. அப்போ அவங்க என்ன கேட்குறாங்க? டஸ்டி ஃபீட் கேட்குறாங்க. ஃபீட். இப்போ இதே மெத்தடை நம்ம இங்கே யூஸ் பண்ணோம்னா D E U V S T Y Z, இது மட்டும் ஒன்று ரிவர்ஸில் போடுறோம். டிக்கு முன்னாடி என்ன வரும்? எஸ் எஸ் வரும். எஸ் மட்டும் வேணால் போட்டு பார்ப்போம்னா டி யூ ப்ரொசீடர் லெட்டரே போடுவோம். இப்போது இதில் வந்து ஆப்ஷன் பி இதை வந்து ரைட்டாக வருது. இயில் ஸ்டார்ட் ஆகுது, வி நம்ம போட்டது எல்லாமே கரெக்டாக இருக்குது. So option B is right answer. Christina M. Carson's Special Hero is a poem on father. இந்த ஸ்பெஷல் ஹீரோ போயம் வந்து 10th ஸ்டாண்டர்டில் இருக்குது. Electronic mail or email used to send letters or messages using the internet. இதெல்லாம் காமன் கொஷின்ஸ் தான். Limerick poems have dash lines and dash. இது நம்ம பார்த்துருக்குறோம், பழைய கொஷின்ஸில் பார்த்துருக்குறோம், போன வீடியோவில் வந்திருக்குது. லைம்ரிக்னா 5 லைன்ஸ் இருக்கும், அதோட ஃபன்னியாக இருக்கும் அந்த poem. Write the appropriate confusional word. The gas prices continue to rise. எல்லாமே சேம் தான். இது ரைஸு, இது வராது, நன் வராது. ரைஸ், ரைஸ், இதான் வந்து right answer. Write the correct sentence pattern. Jasmine gave money to the poor. இதே 2022 நடந்த 18ஆம் தேதி நடந்த எக்ஸாமில் இந்த சேம் கொஷினே வந்திருக்குது. இது வந்து SVIODO, subject verb DO, sorry DOIO, SVDOIO. This is the answer.
Pick out another rhyming word. One example is given below. Your, more. இதில் நமக்கு பார்த்தாலே தெரியும் பிரிட்ஜ், ஃப்ரிட்ஜ், இதான் வந்து rhyming word. Fill in the blank with appropriate expression. Dash, will you kindly tell your name once again? இதுக்கு எக்ஸாக்ட் ஆன்சர் வந்து பார்டான். அதாவது இந்த pardon, sorry, excuse me, please எல்லாமே கிட்டத்தட்ட சேம் மீனிங். அதுலேயும் வந்து சாரி, எக்ஸ்கியூஸ் மீ, பார்டான்லாம் ரிலேட்டபிள் தான். அந்த பார்டான்ன்றது எப்போ யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்கள் என்ன சொன்னீங்கன்றது எனக்கு காதில் விழல, மீண்டும் ஒரு முறை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கும்போது பார்டான் அதை யூஸ் பண்ணுவோம். நான் ஒன்று சொன்னேன், அது உங்களுக்கு சரியாக விளங்கலை போல இருக்குது அப்படின்றதுக்காக பார்டான் அப்படின்னு யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? மற்றதில் வந்து டைரெக்டாக சாரி கேட்குறது. இது வந்து இந்த மாதிரி ஒரு டைமில் யூஸ் பண்ணுறது இந்த word. If USA is United States of America, what is UFO? Unidentified flying object. Option C. Monk is belong to dash gender, masculine gender. இப்போ ஜெண்டர் கொஷின்ஸும் நமக்கு கண்டினியூஸாக வந்துட்டுருக்கு எல்லாத்துலேருந்தும். மாங்க் வந்து மஸ்குலைன் ஜெண்டர்னா அதுக்கு ஃபெமினைன் ஜெண்டர் என்னன்னு இந்த டைம் கேட்டாங்கன்னா என்ன எழுதுறது? மாங்க்குக்கு ஃபெமினைன் ஜெண்டர் வந்து நன்னு. ஸோ அப்போ ஜெண்டரில் நம்ம கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி பார்க்கணும். இதில் வந்து இந்த ஆலும்னா, அலும்னி, அலும்னே, அலும்னஸ் அந்த வேர்டு வந்து 2-3 டைம் ரிப்பீட்டடாக வந்துடுச்சு. அடுத்தடுத்த கொஷின்ஸ் பார்க்கலாம். A teacher is teaching a lesson with the theme of moral values. He had written some words on the blackboard. One word doesn't belong to good quality. Find it out. நல்ல ஒழுக்கங்களை, நல்ல விழுமியங்களை டீச் பண்ணுறதுக்காக ஒரு டீச்சர் வந்து போர்டில் சில வார்த்தைகள்லாம் எழுதுறாங்க. அதில் ஒன்று மிஸ்மேட்ச் ஆகுது, அதாவது மேட்சே ஆகலை. இது வந்து மைசர். இது வந்து நல்லொழுக்க மதிப்பு கிடையாது. டிஜிலன்ஸ், கம்பேஷனேட், ஜெனரஸ்லாம் moral values, but this is not below the moral value. இது which of the following is not related to poetry? பொயட்ரியோட சம்மந்தப்படாதது எதுன்னு கேட்குறாங்க. Stanza, paragraph, verb, another one rhyming words. இது எல்லாமே போயமில் வரும், வேர்பு கூட வரும். பாராகிராஃப் தான், பொயட்ரிக்கும் பாராகிராஃப்க்கும் சம்மந்தம் கிடையாது. ப்ரோஸில் தான் பாராகிராஃப் வரும். Select the correct form of indirect speech. He shouted, let me go. இது வந்து டைரக்ட் ஸ்பீச். He shouted, யாரை பார்த்து ஷவுட் பண்ணுறான்? அப்போ யாரோ அங்கே இருக்காங்க, என்னை போக விடுங்க அப்படின்னு சொல்கிறான். He shouted to let him go. இதான் அதில் answer. He shouted to let him go இங்கே இருக்குது. இதில் வந்து புதுசாக டு தம் அப்படின்றத ஆட் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ஆப்போசிட்டில் இருக்கிறவங்கள பார்த்து அவன் சொல்கிறான். He shouted to them to let him go. அதான் right answer, option B. What is diminutive of zebra? டிமினிட்டிவ்னா வழக்கமான சைஸ்லேருந்து சின்னதாக இருக்கிறது டிமினிட்டிவ். ஜீப்ராவோட குழந்தை வந்து foal.
Stronger pause than a comma is, கமாவை விட கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பாஸ் எது அப்படின்னா semicolon. What is the synonym for slum? Slum அப்படின்றது இதுக்கு சினானிம் சொல்லிடுறேன், க்ளூமி. ஸ்லம் அப்படின்னா குடியிருப்பு ஏரியா, வீடுகள் ரொம்ப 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 நெருக்கமாக இருக்கும், காத்தோட்ட வசதி இல்லாத மாதிரி ஸ்லம் அதுக்கு பேர். அதுக்கு மேட்ச் ஆகிறது இதில் வந்து க்ளூமி மட்டும்தான். க்ளூமி அப்படின்னா டஞ்சனாக இருக்கிறது. ஸோ கிட்டத்தட்ட ரெண்டும் சேம் மீனிங் வரும். Find out the synonym for the underlined word. I can see them perched on my window sill. Perched அதுக்கு வந்து சினானிம் கேட்குறாங்க, to rest on. Complete the words by reading their meanings. Dash a dull sound. இதுக்கு வந்து தக், டக், தட், தஸ்ன்னு கொடுத்துருக்குறாங்க. இதான் வந்து dull sound. Thud. THUD is the right answer. இதில் வந்து என்ன வரும்? டி, இங்கே வந்து ஹெச், இங்கே யூ, இங்கே D. Thud. Write the antigram of the word Santa. சாண்டாவோட ஆன்டிகிராம் வந்து சாட்டான்னு போடுறாங்க. Because இப்போ ஆன்டிகிராம்னா என்னன்னு நமக்கு தெரியணும். அனகிராம் பார்த்துருக்கோம், அக்ரானிம் தெரியும், அப்ரிவேஷன் தெரியும், அலிட்ரேஷன் தெரியும். புதுசாக ஆன்டிகிராம்னு ஒன்று இப்போ வந்திருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு 7-8 கொஷின் பேப்பர் பார்த்துருக்கோம். அதில் ஆன்டிகிராம் வரல, அனகிராம் கூட வந்திருக்கு. ஆன்டிகிராம்ன்றது என்னென்னா அனகிராமோட ஒரு ஸ்பெஷலைஸ்டு ஃபார்ம். அனகிராமில் என்ன செய்வோம் அப்படின்னா, லெமன் அப்படின்னு இருக்குன்னா அதில் இருக்கிற எல்லா வார்த்தைகளையும் யூஸ் பண்ணி புது வார்த்தை எழுதுவோம், மெலன் அப்படின்னு எழுதுவோம். இந்த சேமே கேட்டிருந்தாங்க ஒரு ப்ரீவியஸ் கொஷின் பேப்பரில். இது வந்து அனகிராம். எந்த லெட்டரை எங்கே போடுறோம், என்ன ஆர்டர், அதெல்லாம் முக்கியம் இல்லை. நமக்கு வந்து இதில் 5 லெட்டர் இருக்கா, இந்த 5 லெட்டரையும் வச்சு புது வார்த்தை வந்துருச்சா, இது அனகிராம். இப்போ ஆன்டிகிராம் என்னன்னா, ஒரு வார்த்தை இருக்கும், அதில் இருக்கிற லெட்டர்ஸை யூஸ் பண்ணி அதோட மீனிங்க்கும் கான்ட்ராஸ்டான மீனிங்கில் நம்ம ஒரு வேர்டை கொடுக்கணும். இதுக்காக சில வேர்டெலாம் நான் வந்து எழுதி வச்சுருக்கிறேன். இதை நோட் பண்ணுறவங்க நோட் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு வேர்டு இந்த எக்ஸாமில் வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? ஃபெனரல் அப்படின்னு சொல்லுவோம், ஃபியூனரல் அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து ஃபியூனரல் அப்படின்றனா ஒருத்தரோட இறுதி சடங்கு. அதுக்கு கான்ட்ராஸ்டான மீனிங் தர மாதிரி இதில் இருக்கிற லெட்டர்ஸை வச்சு ரியல் ஃபன் அப்படின்னு ஒரு வேர்டு வந்து எழுதுவோம். ஸோ இது ரெண்டும் ஆன்டிகிராம். ரெஸ்ட்ஃபுல் அப்படின்றது ஓய்வாக இருக்கிறது, ஃப்ளஸ்டர் அப்படின்றது வேகமாக வேலை செஞ்சிட்ருக்கிறது. ஸோ இதில் இருக்கிற லெட்டர்ஸை யூஸ் பண்ணி தான் இது எழுதுகிறோம். வயலன்ஸ் அப்படின்றது ஒரு வேர்டு, அதுக்கு அப்படியே கான்ட்ராஸ்ட் மீனிங் தரது நைஸ் லவ். இதில் இருக்கிற லெட்டர்ஸ் எல்லாமே இதுலேருந்து எடுத்தது தான். ஸோ இதெல்லாம் ஆன்டிகிராம். இதை வந்திருக்கு பாருங்கள், சாண்டா, சாட்டன். மீனிங் வைஸும் அது வந்து எப்படி இருக்கணும்னா நமக்கு கான்ட்ராஸ்ட் மீனிங்காக இருக்கும். லெட்டர்ஸ் அதே மாதிரி மிங்கிள் பண்ணி எழுதியிருப்போம். அதான் வந்து ஆன்டிகிராம். ஸோ இதை பார்த்துக்கோங்க. அதில் வந்து ஒரு 7 வேர்ட்ஸ் இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்துக்கோங்க, ஏன்னா வரத்துக்கு சான்சஸ் இருக்குது.
Fill in the series. ELFA, GLHA, ILJA, MLNA. இங்கே என்ன வரும்? E, F விட்டுட்டு G, H, I, J, K, L, M வந்திருக்கு. L, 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 இங்கே L. F, ஜியை விட்டுட்டாங்க, ஆல்டர்னேட்டிவாக வருது. F, G, H, I, J, K, L, M, N, A, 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 K, L, L, A. Option A is right answer. இதெல்லாம் இங்கிலீஷ்லேயே ஆப்டிடியூடு, ரீசனிங் அந்த மாதிரி வரணும். A blockade you find across the road is called barricade. ரோட்டில் வச்சுருப்பாங்கல்ல. Pick out the antonym of the word proud. Arrogant, delighted, glad, ஏறத்தாழ இதெல்லாம் சேம் தான். ஹம்பிள், இதான் வந்து அன்டானிம். ஸோ இதோட 2022 14ஆம் தேதி நடந்த பேப்பர் ஒன்னோட இங்கிலீஷ் கொஷின் 30 மட்டும் பார்த்துருக்குறோம். இதில் இருக்கிற மேக்ஸு அடுத்த வீடியோவாக போடுறேன். தொடர்ந்து வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். கொஷினில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.